CHUMMA ORU CHANNEL சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்த தலைப்பு கண்மணியே கண்ணுறங்கு. பாடல்கள் மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருபவை. பாடலை பாடினாலும் மகிழ்ச்சி, கேட்டாலும் மகிழ்ச்சி. ஏட்டில் எழுதப்படாத இசைப்பாடல்கள் தமிழில் ஏராளமாக உள்ளன. தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் பாடல்கள் முதன்மையான இடத்தை பெறுகின்றன. இந்நாட்டுப்புற பாடல்களே தமிழர்களின் வாழ்க்கை முறைகளை படம் பிடித்து காட்டுகின்றன. இந்த பாடல் 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் 5இல் கவிதை பேழையில் கண்மணியே கண்ணுறங்கு, கண்மணியே கண்ணுறங்கு என்ற தலைப்பில் உள்ளது. போன வருடம் என் வகுப்பில் இந்த பாடலை சொல்லித் தரும்போது நான் தாலாட்டு பாடலின் மெட்டில் சொல்லித் தந்தபோது அந்த வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு மிகவும் பிடித்து போனதால் அந்த பாடலை திரும்ப திரும்ப சொல்லித் தரும்படியும் மிஸ் மிஸ் அந்த பாட்டை பாடலாம் எனவும் விரும்பி கேட்பார்கள். தமிழ் ஓரல் வகுப்பு என்பதால் பிள்ளைகள் சந்தோஷமாக மற்ற பாடல்களையும் பாடி மகிழ்வார்கள். மற்ற பாடல்களையும் கேட்டு பாடி மகிழ்வார்கள். கற்றுத்தருவதின் பலன் இனிமை, சந்தோஷம், இன்பம் என்பது திரும்ப அந்த குழந்தைகள் அழகாக சொல்வதில் தானே இருக்கிறது. இதோ அந்த பாடல். ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து, தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து, செல்லமாய் வந்துதித்த சேரநாட்டு முத்தேனோ, செல்லமாய் வந்துதித்த சேரநாட்டு முத்தேனோ. ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ.
வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியோ. குளிக்க குளம் வெட்டி குலம் வாழ அணை கட்டி, குளிக்க குளம் வெட்டி குலம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ, பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ. கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ.
பாடலின் பொருள்: தமிழ்ச்சோலையில் பூ எடுத்து இசையுடன் பாடி உலகம் புகழ வந்தாயோ? தங்கப் பூ பதித்த தந்தத்தால், தங்கப் பூ பதித்த தந்தத்தால் ஆன தொட்டிலில் செல்லமாய் உறங்க வந்த சேர நாட்டின் முத்தேனோ? இல்லம் வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளிக்கும் சோழ நாட்டின் முக்கனியோ? குளம் வெட்டி அணை கட்டி குடிமக்களின் பசியை போக்கும் பாண்டி நாட்டின் முத்தமிழோ? கண்ணே கண்மணியே கண்மூடி உறங்குவாயாக. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாள் என்பதற்கு நாக்கு என்று பொருள். தாள் என்பதற்கு நாக்கு என்று பொருள். நாவை அசைத்துப் பாடுவதால் தாலாட்டு என்று பெயர் பெற்றது. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல்தான் தாலாட்டு பாடல். நன்றி.